Welcome to kala's curry world. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா வெங்காய சட்னி தான். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணும்போது 2-3 நாள் கெட்டு போகாமல் நம்ம வச்சு சாப்பிட்லாம். தோசை, இட்லி, ஆப்பம் எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்றதுக்கு, சாதத்து கூட சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். சீக்கிரமாக பண்ணிடலாம். கட்டாயம் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க அது எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். அந்த சட்னி பண்ணுறதுக்கு கடாயில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம இதில் 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து, அப்புறம் வந்து 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துடலாம். கொஞ்சம் செவக்கட்டும். இது கூட வந்து நாம் இப்போ 2 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதுக்கு பதிலாக உங்களுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு 20-25 சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம், அது நல்லா தான் இருக்கும். இப்போ நாம் பெரிய வெங்காயம் வச்சு தான் பண்ண போகிறோம். ஒரு 7-8 பல் பூண்டு, சின்ன பல் பூண்டானதுனால 8 எடுத்திருக்கேன். இன்றைக்கி ரொம்ப பெருசுன்னா ஒரு 3-4 எடுத்தால் போதும். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பொடி பொடியாக கட் பண்ணது. அப்புறம் இது கூட வந்து ஒரு சின்ன துண்டு புளி அதையும் சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு 7 காஞ்ச மிளகாய் சேர்க்குறேன். நம்ம 2 வெங்காயம் தான் எடுத்துருக்குறோம். உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதக்கட்டும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் கல் உப்பு சேர்க்குறேன். சேர்த்து நல்லா வதக்கிடலாம். பாருங்கள், நம்ம வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நாம் அரைக்கணும். பாருங்கள், நல்லாவே ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இதை வந்து நல்லா திக்காக அரைச்சி எடுத்துருக்கிறேன். பார்த்தீங்களா? இந்த மாதிரி தண்ணி சேர்க்காம நீங்கள் திக்காக அரைச்சி எடுத்தீங்கன்னா இன்னும் சீக்கிரமாக கெட்டு போகாது. அது மட்டும் இல்லை, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதில் நம்ம ஒரு தாளிப்பை கொடுத்துடலாம். அதுக்காக கேஸ் ஆன் பண்ணி ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுருக்கிறேன். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் வந்து சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் நான் வந்து 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்து. இப்போ வந்து எப்போவுமே தாளிக்கிற மாதிரி தான் காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துடலாம். இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டும் வாசமும் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக சேர்த்தா போதும்.
ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். இதை வந்து நாம் இப்போ இந்த சட்னியில் சேர்த்துடலாம். பாருங்க, நம்ம அருமையான வெங்காய சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா தயவு பண்ணி என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி லைக் பண்ணும், ஷேர் பண்ணும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்த நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.